இந்த உலகத்தில் பல கோடிக்கணக்கான கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். சொல்லப்போனால் இந்த உலகத்தில் கிறிஸ்தவர்கள்தான் அதிகம். இப்படி அதிகமாக இருக்கிற கிறிஸ்தவர்களில் உண்மையான கிறிஸ்தவர்கள் யார், போலியான கிறிஸ்தவர்கள் யார், எப்படி கண்டுபிடிப்பது? யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் வேதத்திலே இரண்டு வசனங்கள் உண்டு. அந்த வசனங்கள் யார் உண்மையான கிறிஸ்தவர்கள், யார் போலியான கிறிஸ்தவர்கள் என்று தனித்தனியாக பிரித்து நம்மளுக்கு காண்பித்து விடுகிறது. அந்த வசனங்கள் தான் என்ன என்ன? யோவான் பதினாலு இருபத்தி மூணிலே இயேசு இப்படியாக சொல்லுகிறார், ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்வான். உண்மையான கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்துவின் வசனத்தை கை கொண்டு வாழுவார்கள். அப்படி வாழ்கிறவர்களே உண்மையான கிறிஸ்தவர்கள். அதே யோவான் பதினாலு இருபத்தி நாலிலே இயேசு இப்படியாக சொல்லுகிறார், என் மீது அன்பாய் இராதவன் என் வசனங்களை கை கொள்ள மாட்டான் என்று சொல்லுகிறார். வசனங்களை கை கொள்ளாமல் வாழுகிற கிறிஸ்தவர்கள் போலி கிறிஸ்தவர்கள் என்று இந்த வசனம் பிரித்து காண்பித்து விடுகிறது. உண்மையான கிறிஸ்தவர்கள் வசனத்தை கை கொண்டு வாழுகிறவர்கள், போலியான கிறிஸ்தவர்கள் வசனத்தை கை கொள்ளாமல் வாழுகிறவர்கள். பிள்ளைகளா, நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், உலகத்தில் இருக்கும் அத்தனை கிறிஸ்தவர்களும் வேத வசனத்தை கை கொண்டு உண்மையான கிறிஸ்தவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.